அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ராசி பலன் அப்படின்றது நம்ம வாழ்க்கையுடைய ஒரு அங்கமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாங்க. தினமும் காலையில் எழுந்திருச்சு கேலண்டரில் நம்ம முதல்ல பார்க்குற விஷயம் அன்றைய நாள் எப்படி நமக்கு அமைய போகுது, நம்ம ராசிக்கு என்ன பலன் போட்டிருக்காங்க அப்படின்றதா தான் இருக்கும். ஏன்னா அந்த ராசி பலன் நமக்கு நல்லதாக இருந்தால் அந்த நாள் முழுக்க நம்மளுடைய மன மகிழ்வு அப்படின்றது கண்டிப்பாக இருக்கும். ஒருவேளை அதுவே வந்து நமக்கு வந்து தேவையில்லாததாவோ இல்லை தவறாவோ இருந்தது அப்படின்னா அன்றைய நாள் முழுக்க நம்ம மனசில் ஒரு பயமும் ஒரு வருத்தமும் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இப்படி ஒரு நாளை தீர்மானிக்கக்கூடிய ராசி பலன் தெரிஞ்சுக்கிறது அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே ஒரு முக்கியமான செயல் அப்படின்னு சொல்லலாங்க. அப்படி வரக்கூடிய இந்த 3/8/2025 இருந்து 9/8/2025 வரைக்குமான வார பலன் தனுசு ராசிக்கு எப்படி அமைய போகுது அப்படின்றத தான் இந்த வீடியோவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாகவும் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கிறதாகவும் இருக்கும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் வீடியோவை முழுசாக பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் கீழே இருக்கக்கூடிய ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாகவே ராசி பலன் தெரிஞ்சுக்கிறதுல நமக்கு ஆர்வம் அப்படிங்கிறது ரொம்ப அதிகம்னு சொல்லலாம். அப்படி ஒவ்வொரு நாளும் என்ன நடக்கும் அப்படின்ற விஷயத்த தெரிஞ்சுக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அதன்படி 3/8/2025 பொறுத்த வரைக்கும் அன்றைய தினம் ஒரு மந்தமாகவே காணப்படும் அப்படின்னு சொல்லலாம். பாதுகாப்பின்மை உணர்வு உங்களிடம் இருக்கும். எந்த விஷயத்தையும் லேசாக எடுத்துக்கிறது மூலியமாக நல்ல பலன்களை அன்னைக்கு நீங்கள் பெற முடியும். பணியிடத்தை பொறுத்த வரைக்கும் கூடுதல் பொறுப்புகள் சுமக்க வேண்டியதாக இருக்கும். கவனமாக பணியாற்றுவது ரொம்ப ரொம்ப அவசியம். உங்கள் முழு திறமையும் நீங்கள் வெளிப்படுத்த வேண்டியதாக இருக்கும். திட்டமிட்டு செயல்படுறது மூலியமாக பணிகளில் ஏற்படக்கூடிய சின்ன சின்ன தவறுகளையும் நீங்கள் சரி செய்யலாம். மேலும் இதன் மூலியமாக பணியை சிறப்பாக சரியான நேரத்துக்குள்ளே முடிக்க உங்களுக்கு உதவியாக இருக்கும். நிதிநிலையை பொறுத்த வரைக்கும் மகிழ்ச்சிகரமாக இருக்காது. பணம் உங்களுக்கு தேவைக்கு விட குறைவாகவே இருக்க வாய்ப்பு அதிகமாக இருக்குது. மேலும் அன்றைய தினம் சம்பாதிக்கிறதுக்கான வாய்ப்பும் குறைந்தே காணப்படும். அது மட்டும் இல்லாமல் நிதிநிலையில் ஸ்திரத்தன்மையை ஏற்படுத்தணும் அப்படின்னா செலவுகளை கட்டுப்படுத்துறது தான் ஒரே வழி. காதல் மற்றும் திருமணத்தை பொறுத்த வரைக்கும் அற்பமான விஷயங்களுக்கு கூட பெருசாக பிரச்சனை பண்ணக்கூடியதாக அமையும். அதாவது சூழ்நிலை அந்த மாதிரி இருக்க வாய்ப்பு இருக்குது. இதனால் உங்கள் உறவில் நல்லிணக்கம் அப்படின்றது பாதிப்படைய வாய்ப்பு இருக்குங்க. சின்ன விஷயத்த பெருசு பண்ணாமல் அதை லேசாக அதனுடைய போக்கில் இருக்கும்போது நல்ல பலன் கண்டிப்பாக கிடைக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் உங்கள் தாயுடைய உடல் நலத்தில் பாதிப்புகள் ஏற்படும். இதனால் பணம் செலவு செய்ய வேண்டியதாக இருக்கும். உங்கள் தாயுடைய உடல் நலத்தில் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். 4/8/2025 பொறுத்த வரைக்கும் நீங்கள் எந்த விஷயத்தையும் சகஜமாக அணுக வேண்டியதாக இருக்கலாம். பதட்டப்படுவதை தவிர்க்கணும். முடிந்த அளவுக்கு அமைதியாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். மனதை அமைதியாக வைக்க பிரார்த்தனை மேற்கொள்வதும் அவசியங்க.
பணியிடத்தை பொறுத்த வரைக்கும் அன்றைய நாள் உங்களுக்கு சாதகமானதாக இருக்காது. மனதை ஒருமித்து நேர நேரத்தில் பணிகளை செய்யும்போது சிறப்பான பலன்கள் பெறலாம். தவறுகளுக்கு இடம் கொடுக்காம இருக்க பணிகளை ஒரு முறைக்கு ரெண்டு முறை சரிபார்த்து அப்புறமா செய்கிறது மேற்கொள்வது ரொம்ப ரொம்ப அவசியம். அதிக பணவரவு உங்களிடம் அன்றைய தினம் இருக்காது. பணத்தில், அதாவது வச்சிருக்க பணத்தில் கவனமாக இருங்க. பயனுள்ள விஷயத்துக்காக செலவு செய்யணும். இல்லைன்னா பண இழப்பு ஏற்படுவதற்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப அதிகம். காதல் மற்றும் திருமணத்தை பொறுத்த வரைக்கும் பேச்சுவார்த்தை மூலியமாக ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சு கொள்வது மூலியமாக ரெண்டு பேருக்கும் இடையில சிறு சிறு பிரச்சனைகளை தீர்த்து கொள்ள முடியும். உங்கள் பிரியமானவங்களுடைய கருத்துக்கு மரியாதை கொடுத்து அவங்களுடைய வார்த்தைக்கு ஒரு மரியாதை கொடுக்கும்போது அவங்க அதை பெருசாக நினச்சி உங்ககிட்டையும் அதையே கொடுப்பாங்க. ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் உணவு முறையில் கவனமாக இருக்கணும். எண்ணெய் சேர்க்காத, காரம் இல்லாத வீட்டில் தயாரித்த உணவுகளை நீங்கள் சாப்பிடும்போது ஆரோக்கியம் நல்லபடியாக இருக்கும். கால் மற்றும் தொடைகளில் வலி ஏற்படலாம். இந்த உபாதையிலிருந்து மீளணும் அப்படின்னா கொஞ்சம் உடற்பயிற்சி செல்வது ரொம்ப ரொம்ப நல்லது. 5/8/2025 பொறுத்த வரைக்கும் சுமூகமான ஒரு நாளாக இருக்கும். உறுதியான உங்களுடைய போக்கு நல்ல முடிவுகள் எடுக்க உங்களுக்கு உதவியாக இருக்கும். மேலும் இலக்குகளில் வெற்றி பெறக்கூடிய தினமாகவும் அந்த நாள் இருக்குங்க. பணியிடத்தை பொறுத்த வரைக்கும் மகிழ்ச்சிகரமான ஒரு நாள் அப்படின்னு சொல்லலாம். உங்கள் மேலதிகாரிகளிடமிருந்து பாராட்ட பெறுவீங்க. புதிய வாய்ப்புகளோ இல்லை பதவி உயர்வோ ஊதிய உயர்வோ கிடைப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப அதிகம். மேலும் புதிதாக கிடைக்கிற வாய்ப்புகளையும் உங்கள் திறமைகளை வெளிப்படுத்தி பாராட்டுகளை பெறுவீங்க. நிதிநிலையை பொறுத்த வரைக்கும் சேமிப்பு அதிகரிக்கிற நிலையில கண்டிப்பாக இருக்கும். கணிசமான பணத்தை நீங்கள் சம்பாதிப்பீங்க. அதிர்ஷ்டம் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். இதனால் அனுகூலமான பலன் கண்டிப்பாக இருக்குன்னு சொல்லலாம். காதல் மற்றும் திருமணத்தை பொறுத்த வரைக்கும் உங்கள் துணையோடு இனிமையான வார்த்தைகளை பகிர்ந்து கொள்வீங்க. இதனால் இருவருக்கும் இடையான உறவு பிணைப்பு அதிகரிக்க வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியம் அப்படின்றதும் அன்றைய தினம் ரொம்பவே சிறப்பாக நல்ல ஆரோக்கியத்தை நீங்கள் பராமரிப்பீங்க. உங்களிடம் காணப்படக்கூடிய ஆற்றல் காரணமாக ஆரோக்கியம் நல்ல விதமாகவே இருக்கும். 6/8/2025 பொறுத்த வரைக்கும் சிறப்பான ஒரு நாள் அப்படின்னு சொல்லலாம். அக்கம் பக்கத்தவருடைய ஆதரவு கிடைக்கிற நாளாக இருக்கும். எல்லா விஷயத்துலையுமே நல்ல ஒரு பலனை நீங்கள் பெறுவீங்க. சிறப்பாக எல்லா விஷயத்தையும் செய்து முடிப்பீங்க. வேலை மற்றும் பணியிடத்தை பொறுத்த வரைக்கும் மேலதிகாரிகளுடைய ஆதரவு கிடைக்கிற ஒரு நாளாக அந்த நாள் கண்டிப்பாக இருக்கும். உங்களுடைய திறமைக்கான மதிப்பு, பாராட்டு எல்லாமே கிடைக்கும். கடின உழைப்பு மற்றும் திறமை வெளிச்சத்திற்கு வரக்கூடிய ஒரு நாளாக அந்த நாளை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். புதிய வாய்ப்புகள் வந்தால் அதை நீங்கள் நல்ல முறையில் உங்கள் திறமைகளை வெளிப்படுத்தி கண்டிப்பாக உங்கள் மேலதிகாரிகளுடைய பாராட்டை பெறுவீங்க. நிதிநிலையை பொறுத்த வரைக்கும் வெளிநாட்டில் இருந்து ரொம்ப நாளாக கிடைக்க வேண்டிய பணம் கிடைக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. உங்களுக்கு தேவைப்படும் போது அந்த பணம் கண்டிப்பாக கிடைக்கும். நிதிநிலையில் ஒரு ஸ்திரத்தன்மை கண்டிப்பாக இருக்குங்க. காதல் மற்றும் திருமணத்தை பொறுத்த வரைக்கும் உங்கள் துணையோடு விருந்து விசேஷங்களில் கலந்துக்கிற வேண்டிய நேரமாக இருக்கலாம். இதில் பங்கு கொண்டு நீங்கள் மகிழ்ச்சி பெறுவீங்க. துணையோடு இந்த மகிழ்ச்சியை நீங்கள் பகிர்ந்துக்குவீங்க. அதனால் அன்றைய தினம் உங்களுடைய துணையும் மகிழ்ச்சியாக இருப்பாங்க. ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் நேர்மறையான எண்ணம், திட்டமிடுதல் மூலியமாக பதட்டம் இல்லாமல் அன்றைய நாள் இருப்பீங்க. இதனால் உங்கள் ஆரோக்கியமும் சிறப்பான நிலையில் பராமரிக்கப்படுது.
7/8/2025 பொறுத்த வரைக்கும் இறை வழிபாடும் ஆன்மீக வழிபாடும் உங்களுக்கு வரமாக அமையக்கூடிய ஒரு நாள் அப்படின்னு சொல்லலாம். சுய முன்னேற்றத்திற்கான பாதையில் செல்லுவீங்க. உங்களுக்கு இதனால் நிறைய மாற்றங்கள் ஏற்படும். விரும்பியதை அடைய தொடர்ந்து முயற்சி செய்ய வேண்டியது அப்படின்றது ரொம்ப ரொம்ப அவசியங்க. பணியிடத்தை பொறுத்த வரைக்கும் முன்னேற்றகரமான ஒரு நாளாக அந்த நாள் அமையும். புதிய பணிகளுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். இதனால் உங்களுக்கு உற்சாகம் அதிகரிக்கும். மேலும் அந்த உற்சாகத்தோடு பணிகளை செய்யும் போது அதில் நல்ல பலன்களை கண்டிப்பாக பெறலாம். நிதிநிலையிலையுமே அன்றைய தினம் வளர்ச்சிகரமாக இருக்கும். உங்களிடம் அதிக பணம் இருக்கும். தேவைக்கு ஏற்ப பணம் அதிகமாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். நீண்ட கால பயன் தரும் விஷயத்திற்கு பணம் நீங்கள் செலவு செய்வீங்க. இந்த ஒரு நாளில் அந்த ஒரு விஷயத்தை செய்யறது மூலியமாக நீண்ட காலத்திற்கான பலனை நீங்கள் பெற முடியும். கணவன் மனைவிக்கு இடையே புரிந்துணர்வு அப்படின்றது ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும். இதனால் காதல் திருமணம்னு ரெண்டுலேயுமே ஒரு மகிழ்ச்சிகரமான நிலை ஏற்படும். குடும்ப விருந்து விசேஷங்களில் கலந்துப்பீங்க. அதே போல் அந்த நாள் ஒரு மறக்க முடியாத நாளாக உங்கள் ரெண்டு பேருக்குமே இருக்கும். ஆரோக்கியம் அப்படிங்கிறது முழு ஆரோக்கியத்தோடு இருக்கக்கூடிய ஒரு நாள் அப்படின்னு சொல்லலாம். உங்களிடம் இருக்கக்கூடிய மன உறுதி, திடமான மனநிலை காரணமாக ஆரோக்கியத்தில் எந்தவித குறைபாடும் இருக்காது அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக 8/8/2025 பொறுத்த வரைக்கும் உங்களுடைய முயற்சி மூலியமாக நல்ல ஒரு வளர்ச்சியும் முன்னேற்றத்தையும் பெறக்கூடிய ஒரு நாள் அப்படின்னு சொல்லலாம். கடின உழைப்பிற்கான பலன் கிடைக்கக்கூடிய நாளாகவும் அந்த நாள் கண்டிப்பாக இருக்கும். வேலை தொடர்பாக பயணங்கள் ஏற்பட வாய்ப்பு அதிகமாக இருக்கும். அந்த பயணங்களில் புதிதாக நண்பர்கள், புதிய தொடர்புகள் உங்களுக்கு கிடைக்கும். அதன் மூலியமாக பயனுள்ள நல்ல பலன்களை நீங்கள் பெறுவீங்க. எந்த வேலைக்காக பயணம் மேற்கொண்டீங்களோ அந்த ஒரு வேலையிலையுமே அற்புதமான பலன் உங்களுக்கு காத்திருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. நிதிநிலையை பொறுத்த வரைக்கும் பணவரவு கைக்கு மீறி இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஆன்மீக விஷயங்களுக்கு செலவு பண்ணுவீங்க. இதனால் நல்ல ஒரு மன நிறைவு உங்ககிட்ட இருக்கும். காதல் மற்றும் திருமணத்தை பொறுத்த வரைக்கும் துணையுடனான உறவுல மிகப்பெரிய மாற்றமும் மகிழ்ச்சியான தருணங்களும் இருக்கும். இதனால் உங்கள் மனநிலை ரொம்பவே மகிழ்ச்சிகரமாக இருக்கும். இந்த உணர்வுகளை உங்கள் துணையோடு பகிர்ந்து கொள்ளும்போது அவங்களுமே மகிழ்ச்சி அடைவாங்க. இதனால் உங்கள் உறவு ரொம்பவே சிறப்பானதாக இருக்கும். தேக ஆரோக்கியம் நல்ல ஒரு பலனோடு இருக்கும். நேர்மறையான எண்ணம் காரணமாக ஆரோக்கியம் சிறப்பானதாக அமையும். 9/8/2025 பொறுத்த வரைக்கும் தொடர் முயற்சி மூலியமாக எல்லாத்துலேயுமே வெற்றி பெறலாம். நேர்மறையான எண்ணங்கள் பராமரிக்கிறது மூலியமாக அதிர்ஷ்டம் உங்களுக்கு வந்து சேரும்னு கூட சொல்லலாங்க. அன்றைய தினம் நீங்கள் விரும்பிய எல்லா விஷயத்தையுமே விரும்பியபடி செய்வீங்க. வேலை பொறுத்த வரைக்கும் பணி நிமித்தமாக பயணங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இதன் மூலியமாக புதிய நண்பர்களை நீங்கள் சந்திப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த நண்பர்கள் மூலியமாக பலன்கள் உங்களுக்கு நல்லபடியாக இருக்கும். அதிர்ஷ்டத்தை வாரி உங்களுக்கு வழங்கக்கூடியதாகவும் இருக்குங்க.
மேலும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை நல்ல முறையில் பயன்படுத்திக்குவீங்க. இதனால் பணியிடத்தில் உங்கள் மீதான மரியாதை அதிகரிக்க வாய்ப்பு இருக்குது. நிதிநிலையை பொறுத்த வரைக்கும் அதிக பண வரவு இருக்கும். ஆன்மீக காரியங்களுக்கு பணத்தை செலவு செய்வது நல்ல பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். கோவில்களில் அன்னதானமோ இல்லை ஏதாவது ஒரு வகையில் தானம் செய்கிறதுக்கு இந்த பணத்தை நீங்கள் பயன்படுத்தலாம். இது தவிர காதல், திருமணம் அப்படின்னு பார்க்கும்போது துணையுடனான உறவு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சிகரமாக இருக்கும். மகிழ்ச்சியான மனநிலை இருக்கிறதால ரெண்டு பேருக்கும் இடையே ஒரு உறவில் மிகப்பெரிய அளவில் மாற்றம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இதனால் வரைக்கும் இருந்த மனக்கசப்புகளும் தீங்கும். அதே போல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் தேக நலன் சிறப்பாகவே இருக்கும். நேர்மறையான எண்ணம் கொண்டிருக்கிறதால மனது அமைதியாகவும் உங்கள் ஆரோக்கியம் ஸ்திரத்தன்மையோடும் இருக்க வாய்ப்பு அதிகமாக இருக்குங்க. 3/8/2025லேருந்து 9/8/2025 வரைக்கும் உங்கள் ராசிக்கு எப்படி அமைய போகுது அப்படின்ற விஷயத்த இந்த வீடியோ மூலிமா நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி.